ஆய்வு செய்து கருவளர்ச்சியாக சொன்னார்கள். உங்களில் எல்லோரும் சொல்லக்கூடிய அந்த ஆணின் விந்திலிருந்து உருவாக்கிய அரபி வார்த்தை பேரறிஞர் பெருமக்கள் இங்கு இருக்கிறார்கள். அதற்கு ரத்த கட்டி ஆகுறதில்லைன்னு சொன்னாங்க. உடனே நம்ம அதோடெல்லாம் இருக்கிறார்கள். நான் ஏறத்தாழ 45 காலமாக காரைக்குடியுடன் தொடர்புடையவன். ஒரு குடும்பத்திலே, ஒரு இல்லத்திலே எங்கும் செல்லாமலே ஹாஃபில்களாகக்கூடிய ஒரு நல்ல திட்டத்தை மௌலவி ஹாஃபிஸ் மௌலானா மௌலவி பதுருதீன் யூசுப் அவர்கள் காட்டுத்தலை வாசலிலும் ரியாத் வகுப்பாளையத்திலும் மற்ற உலமாக்கள் தங்களுடைய மஹல்லாக்களிலும் செய்கிறார்கள் என்றால் அதை விட பெருமகிழ்ச்சி எனக்கில்லை, அதை விட பெருமதிஷ்டம் உங்களுக்கு இல்லை. எங்களுக்கு ரஹமத் செய்வாயாக, அந்த ரமலானில் எங்களுக்கு மகஃபிரத் தருவாயாக.
இன்ஷா அல்லாஹ் மிக விரைவில் ஹிஃபுல் மதரசா பட்டமளிப்பு விழாவில் நாம் அனைவர்களும் ஒன்று கூடுவோம் என்பதிலே எந்த
وأهل بيته وأمته أجمعين، أما بعد.
ஆளுகின்ற இந்த பாரத தேசத்தில், இந்த இந்திய திருநாட்டில் நமக்கு அதிகாரம் நம்முடைய கையிலே வர வேண்டியது அவசியம். பெருமானார் ஸல்லல்லாஹு முறையில் இங்கிருந்து வெளியேறக்கூடிய வாய்ப்பை தருவாயாக. வஜஅல்லி மின் லதுன்க சுல்தானன் நசீரா, எல்லா காரியங்களிலும் எனக்கு உதவி. சௌமன், நான் இறைவனுக்காக வேண்டி நோன்பு வைத்திருக்கிறேன். குன்னா ஃபீஹா, நாங்கள் வசித்த அந்த ஊரில் உள்ளவர்களிடத்தில் விசாரித்து கேட்டு வீட்டுக்கு வந்த உடனே அவர்களுக்கு பெரும் பெரும் சொத்துக்களை தர வேண்டிய அவசியம் இல்லை.
ஆலியாவா? நௌஃபா இரண்டாவது பரிசு. இந்த பரிசை வழங்குவதற்காக ஜமாத்துடைய செயலாளர் அங்கிட்டு வருமா, அங்கிட்டு வாங்க. பயான் இரண்டாவது பரிசு மகளார் ஏ அஸ்மா ஃபாத்திமா இரண்டாவது பரிசு. அடுத்து கே ரோஜா பானு ஆலிமா மனாரியா உடைய மகளார் எஸ் சஃபியம் ஆலிமா ஆலிம் ஆலிமாக்களுக்கு பரிசுகள் வழங்கப்படுகிறது. அந்த ஆசிரியர்.
ويا راحم المساكين ويا أرحم الراحمين يا حي يا قيوم.